அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே. அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே.
இயல் 1. கவிதைப் பேழை. ஆழிக்கு இணை. நுழையும் முன். தமிழை அமுதோடும் நிலவோடும் வானோடும் ஒப்பிட்டுப் பாடினார் பாரதிதாசன். தமிழைத் தாயோடு ஒப்பிட்டு மகிழ்ந்தனர் நம் முன்னோர். கவிஞர் ஒருவர் இரட்டுற மொழிதல் மூலம் தமிழைக் கடலோடு ஒப்பிட்டுப் பாடுவதை அறிவோம் வாருங்கள். முத்தமிழ் துய்ப்பதால் முச்சங்கம் கண்டதால் மெத்த வணிகலமும் மேவலால் நித்தம் அணைகிடந்தே சங்கத்தவர் காக்க ஆழிக்கு இணைகிடந்த தேதமிழ் ஈண்டு. சந்தக் கவிமணி தமிழழகனார். சொல்லும் பொருளும். துய்ப்பதால் கற்பதால் தருதலால். மெத்த வணிகலம் அணிகலன் பெரிய வணிகக் கப்பல். மேவலால் பொருந்துதலால் பெறுதலால். நித்தம் நாள்தோறும். ஆழி கடல். பாடலின் பொருள். தமிழ் இயல், இசை, நாடகம் என முத்தமிழாய் வளர்ந்தது. முதல், இடை, கடை ஆகிய முச்சங்கங்களால் வளர்க்கப்பட்டது. ஐம்பெருங்காப்பியங்களை அணிகலன்களாகப் பெற்றது. சங்கப் பலகையில் அமர்ந்திருந்த சங்கப் புலவர்களால் காக்கப்பட்டது. கடல் முத்துக்களைத் தருகிறது. வெண்சங்கு, சலஞ்சலம், பாஞ்சசன்னியம் ஆகிய மூன்று வகையான சங்குகளைத் தருகிறது. மிகுதியான வணிகக் கப்பல்கள் செல்லும்படி இருக்கிறது. தன் அலையால் சங்கினைத் தடுத்து நிறுத்திக் காக்கிறது. பாடல் தமிழ் கடல்.
முத்தமிழ். இயல், இசை, நாடகம் ஆகிய முத்தமிழ். முத்தினை அமிழ்ந்து எடுத்தல். முச்சங்கம். முதல், இடை, கடை ஆகிய முச்சங்கம். மூன்று வகையான சங்குகள் தருதல். மெத்த வணிகலன். மெத்த கூட்டல் அணிகலன். ஐம்பெரும் காப்பியங்கள். மிகுதியான வணிகக் கப்பல்கள். சங்கத்தவர் காக்க. சங்கப் பலகையிலிருந்து சங்கப் புலவர்கள் பாதுகாத்தமை. நீரலையைத் தடுத்து நிறுத்திச் சங்கினைக் காத்தல். இரட்டுற மொழிதல் அணி. ஒரு சொல் அல்லது தொடர் இருபொருள் தருமாறு அமைவது இரட்டுற மொழிதல் அணி ஆகும். இதனைச் சிலேடை என்றும் கூறுவர். இப்பாடலில் அமைந்துள்ள சில சொற்றொடர்களின் பொருள் தமிழ், கடல் ஆகிய இரண்டுக்கும் பொருந்தும் வகையில் அமைந்துள்ளதால் இஃது இரட்டுற மொழிதல் அணி ஆகும். நூல்வெளி. தமிழழகனாரின் இயற்பெயர் சண்முகசுந்தரம் ஆகும். இவர் சந்தக் கவிமணி என்று குறிப்பிடப்படுகிறார். இவர் இளம் வயதிலேயே இலக்கணப் புலமையும் செய்யுள் இயற்றும் ஆற்றலும் பெற்றவர். 12 சிற்றிலக்கிய நூல்களைப் படைத்துள்ளார். தனிப்பாடல் திரட்டு என்னும் நூலிலிருந்து இப்பாடல் எடுத்தாளப்பட்டுள்ளது. தனிப்பாடல் திரட்டு என்பது புலவர் பலரின் பாடல்களின் தொகுப்பு ஆகும். ஐந்தாம் பகுதி கழகப் பதிப்பு.